அர்ச்சுனா ராமநாதன் கைது, உலகளாவிய தமிழ் மக்கள் கொந்தளிப்பு. சாவகச்சேரியின் முன்னாள் பணிப்பாளராக விளங்கிய ஐயா அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து குழப்பத்தில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தற்பொழுது இலங்கை காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்குள் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். எதிர்வரும் 7ஆம் தேதி இவர் மீதான விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் அன்று அவரை பிணையில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் பிறிதொரு செய்தியோ தொடர்ந்தும் இவரை சிறையில் அடைத்து வைக்கின்ற நடவடிக்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு சிறை வைக்கப்பட்டுள்ள அவர் அனுராதபுரத்துக்கு மாற்றக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன. திட்டமிடப்பட்டு ஒரு அரசியல் பழிவாங்கலின் ஊடாக இவர் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் சாவகச்சேரி மருத்துவமனையில் தொடுக்கப்பட்ட 5க்கு மேற்பட்ட தனிநபர் வழக்கின் ஊடாக பிணையில் இவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாகவும் பிறிதொரு வழக்கிலும் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதால் பிணையில் விடுவிப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதாக சட்டம் அறிந்த வட்டாரங்கள் இப்படியும் சொல்கின்றன. அப்படி தொகுத்து பார்க்கின்ற பொழுது இவரை தொடராக சிறையில் அடைத்து அவரை நளினப்படுத்தி அவரது எழுச்சிமிகு கருத்துக்களை மழுங்கடிப்பதன் ஊடாக தொடர்ந்தும் சிறைகளில் தடுத்து வைக்கின்ற நடவடிக்கையின் ஒரு நீண்டகால திட்டமிடலாக இருக்கலாம் என்கின்ற தகவல்களும் வெளியாகி வருகின்றன. நாம் பலரோடு பேசிய வகையில் இவ்வாறான விடயங்கள் பகிரப்படுகிறது. சட்டத்தின் பாலும் சட்டம் அல்லாத பாலும் மக்களின் இயல்பு நிலை, மனநிலை உள்ளிட்டவர்களை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது தொடர்ந்தும் இவர் தடுத்து வைக்கப்பட்டால் என்ன ஆகும் என்பதுதான் கேள்வி. அப்பாவி இளம்பெண் ஒருவர் இரத்தப்போக்கு காரணமாக குழந்தை பெற்ற நிலையில் இறந்திருந்தார். அவரது குடும்பங்கள் கண்ணீரில் தத்தளிக்கின்றன. உரிய முறையிலான சிகிச்சை வழங்கப்படாத நிலையிலேயே அந்த இளம்பெண் பரிதாபகரமாக மரணமானார். தாயிடம் பசிக்கிறது, எனக்கு இடியப்பம் சொதி வாங்கி வாருங்கள் என தெரிவித்திருந்தார். தாயும் கடவுளை வணங்கிவிட்டு மருத்துவமனை உணவகத்தில் அந்த இடியப்பம் சொதியை வாங்காது வெளியில் சென்று வாங்கி வந்து மகளுக்கு ஆசையோடு கொடுத்துள்ளார். ஆனால் அப்பொழுது இரத்தப்போக்கு கடுமையாகியுள்ளது. அம்மா, இங்கே பாருங்கள், எனக்கு பயமாக இருக்கிறது, எப்படி அம்மா என்னால் சாப்பிட முடியும் என அலறியிருக்கின்றார். அதனை அடுத்து மருத்துவர்கள் வந்து அவரை எடுத்துச் சென்ற பொழுது அவர் மயக்க நிலையில் உற்றார். பின்னர் அவ்வாறு மயக்கமுற்றவர் ஒரு முறை கண் விழித்து பார்த்தார். பின்னர் கண் திறக்கவே இல்லை. அந்த இளம்பெண் மரணமாகிவிட்டாள். அவள் பெற்ற குழந்தை தாயை இழந்து அனாதையாக கிடக்கின்றது. அதற்காக நீதி கேட்டு சென்ற வீரமகன் எங்களது அர்ச்சுனா இப்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். மறுமுனையில் அந்த இளம்பெண் பலியாகி இருக்கின்றார். இந்த முனையில் அதற்கு நீதி கேட்டு சென்ற ஒரு மருத்துவ போராளி என்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். மக்களே, உங்களது எழுச்சிகள் எங்கே?
அவனுக்காக குரல் கொடுத்த உங்கள் வாய்கள் எங்கே? உங்களுக்காக நடைபயின்ற அந்த கால்கள் இன்று சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் நடக்க வேண்டிய உங்கள் கால்கள் ஏன் இன்று கட்டப்பட்டிருக்கின்றன? உங்கள் வாய்கள் ஏன் இன்று மௌனமாக இருக்கின்றன? உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். இவனை காப்பாற்ற வேண்டியது யார் பொறுப்பு என்பதையும், அனுராதபுரம் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டால் தொடர்ந்தும் பல மாதங்கள் அவன் தடுத்து வைக்கப்படக்கூடிய அபாயம் காணப்படுகிறது. அங்கே பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கும் சிறைச்சாலையில் வைத்து இவன் மீது தாக்குதல் நடத்துவதற்கும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் அஞ்சப்படுகின்றது. அச்சத்துடன் நாங்கள் கால்களை வைக்கப் போகின்றோமா அல்லது அறத்துக்காக வந்தவனை காத்து எங்களுடைய இனமான விடுதலையை வென்றெடுக்கப் போகிறோமா என்பதை உலகளாவிய தமிழர்களே நீங்களே முடிவை எழுதி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் நண்பன் Vanni mainthan.